பொதுவாகவே சர்ச்சைக்கும் சிம்புவுக்கும் அதிகமான ஒற்றுமை இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அடிக்கடி அவரை பற்றி பல சர்ச்சைகள் பரவி வருது. ஆனாலும் அதையெல்லாம் கண்டுக்காம கூலாக இவர் இருப்பார். அந்த மாதிரி தான் இப்போவும் ஒரு விஷயம் நடந்திருக்கு. ரீசெண்டாக ஒரு ஃபங்க்ஷனில் விஜய் பிரியங்கா வந்து அவரை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. சார், உங்களுக்கு எப்போ கல்யாணம் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் எல்லாம் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்குறாங்க. அதுக்கு அவர் ரொம்ப கூலாக பதில் சொல்கிறாரு. ஒரு நிகழ்ச்சியில் கெஸ்ட்டாக கலந்துக்கிட்ட அவர் அந்த நிகழ்ச்சியில் பேசும்போது தன்னுடைய ரசிகர்களுக்கு தான் எப்போவுமே வந்து முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபராக இருப்பார் சிம்பு. சிம்பு பேசும்போது பொதுவாகவே எல்லோருக்குமே நல்ல நண்பர்கள் தான் துணையாக இருப்பாங்க. நாம் கஷ்டப்படக்கூடிய நேரத்தில் அவங்க தான் தோள் கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட நண்பர்களை கஷ்டப்படக்கூடிய நேரத்தில் புரிஞ்சுக்க முடியும். ஆனால் எனக்கு எல்லா கஷ்டத்துலையுமே தோள் கொடுக்கறது ரசிகர்களாகிய நீங்கள் தான் அப்படின்னு சொல்கிறாரு. நான் எப்போல்லாம் ஒடிஞ்சு போய் இருக்கேனோ அப்போ எனக்கு வந்து உங்களோட சப்போர்ட் தான் ரொம்ப அதிகமாக இருந்திருக்கு. அதனால எனக்கு எப்போவுமே நீங்கள் தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா அந்த நிகழ்ச்சியில் விஜே பிரியங்கா வந்து கேட்குறாங்க, சார் நீங்கள் எப்போ கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்க அப்படின்னு எல்லாருமே கேட்குறாங்கன்னு கேட்டனே அப்படின்னு சொன்னதும் சிம்பு தனக்கே உரிய ஒரு பாணியில் அவர் சொல்கிறாரு, ஏற்கனவே எனக்கு ஒரு நூற்றி இருபதுக்கு மேலே கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, எல்லாம் நடக்கும்போது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறமா பிரியங்கா வந்து கண்டினியூ பண்ணுறாங்க, சார் சமீபத்தில் ஒரு ரீல்ஸ் வந்து ரொம்ப வைரல் ஆச்சு, அதில் நீங்கள் பார்த்தீங்களான்னு தெரியல, அதில் என்னோட ஃபோட்டோ உட்பட பலரோட ஃபோட்டோவையும் போட்டு இவங்கெல்லாம் வாழ்க்கையில் மூவ் ஆயிட்டாங்க, ஆனால் நீ எப்போ மூவ் ஆக போகிறேன்னு ஒருத்தங்க கேட்டாங்க. அதுக்கு அந்த நபர் வந்து தன்னுடைய தலைவன் எப்போ மூவ் ஆகுறாரோ அப்போ தான் நானும் ஆவேன்னு சொல்லியிருப்பாரு. அதனால தான் சார் ரசிகர்கள் சார்பாக நான் கேட்குறேன், நீங்கள் எப்போ தான் மூவ் ஆக போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வந்துட்டு உடனே அவர் சிரிச்சுக்கிட்டே, நாம் தனியாக இருக்கோமோ இன்னொருத்தவங்க கூட இருக்கோமோ அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, நம்ம நல்லவங்களா இருக்கோமா, உண்மையாக இருக்கோமா, அடுத்தவங்கள கஷ்டப்படுத்தாமல் இருக்கோமா அப்படிங்கிறது தான் முக்கியம். வாழ்க்கையில் கல்யாணங்கிறதெல்லாம் நடக்கும்போது நடக்கும், அதையே பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல அப்படின்னு சொல்லி தக் லைஃப் பதிலடி கொடுத்துருக்காரு. இவர் பேசின இந்த வீடியோ இணையத்தில் ரொம்பவே வைரல் ஆயிட்டிருக்கு. அண்ட் அதோட அந்த நிகழ்ச்சியில் ரசிகர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க அவர் வந்துட்டு பாடலுமே லூசு பெண்ணே லூசு பெண்ணே பாட்டுமே கூட ரொம்ப அழகாக பாடியிருந்தார். சிம்பு வந்து இப்போ ஷூட்டிங்கில் ரொம்ப பிஸியாக இருக்கார். அதே நேரத்தில் அவர் நிகழ்ச்சியிலையும் கலந்துக்கிட்டு ரொம்ப கலகலப்பாக பேசின விஷயம் ரசிகர்களுக்கு வந்து இன்னும் அதிகப்படியான ஒரு எனர்ஜியை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்ல முடியுது.